மதன் நன்றாக தூங்கிக் கொண்டு இருந்தான். திடீரென அவன் ஒரு பேருந்தில் பயணம் செய்கிறான். அப்போது சில இளம் பெண்களின் சத்தம் கேட்கிறது, மகி ஓடி வா வா என்று. மதன் திரும்பி பார்க்கிறான். அங்கே நீல நிற சுடிதார் அணிந்த அழகான தேவதை பஸ்ஸில் ஏறுகிறாள். அவள் மதன் அருகில் சென்று, ஹலோ சார், இந்த புத்தகங்களை வைத்துக் கொள்வீங்களா என்று கேட்கிறாள். மதனும் வாங்கி வைக்கிறான். அவள் கல்லூரி வந்ததும் மதனுக்கு நன்றி சொல்லிவிட்டு புத்தகங்களை வாங்கி கொண்டு இறங்கி விடுகிறாள். மதன் திடீரென முழித்துக் கொள்கிறான். என்ன இது, கனவா என்று கடிகாரத்தை பார்க்கிறான். மணி அதிகாலை 3 இருக்கும். கொஞ்ச நேரம் புரண்டு புரண்டு படுத்தவன் அப்படியே தூங்கிவிட்டான். சுமதி மதன் மதன் என்று அழைத்து கொண்டே ரூமுக்கு வருகிறாள். மதன், என்ன அம்மா காலையிலேயே சத்தம் போட்டுக்கொண்டு இருக்கிற என்று கேட்டான். மணி 8 ஆச்சு, கோவிலுக்கு நேரம் ஆச்சு, அப்பா அங்கே இருந்து சத்தம் போட்டுச்சு இருக்கிறார், சீக்கிரம் ரெடியாகி வாடா என்று சுமதி சொல்லிவிட்டு போய்விடுகிறாள். மதன் ரெடியாகி குடும்பத்துடன் கோவிலுக்கு போகிறான். கடவுளை தரிசனம் பண்ணிவிட்டு கோவிலில் அமர்ந்து இருக்கின்றனர். அப்போ மதன் விடியற்காலை கண்ட கனவை தன் அம்மாவிடம் சொல்லுகிறான். அதை கேட்டு கொண்டிருந்த பாட்டி சொல்லுகிறார்கள், நீ கனவில் வந்ததை கோவிலில் வைத்து சொல்லுகிறாய், நீ கண்டிப்பாய் அந்த பொண்ணை நேரில் பார்ப்பாய் என்று சொல்லுகிறாள். மதன் பாட்டி சொன்னதை அப்போ பெரிதா எடுத்துக்கொள்ளவில்லை. மதன் மறுநாள் ஆபீஸ் போய் விடுகிறான். அங்கே அவனுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறது. மேனேஜர் பதவி கிடைக்கிறது. மதனுக்கு ஒரே சந்தோஷம். அவளை முதல் தடவை கண்டதுமே எனக்கு பதவி உயர்வு கிடைத்து இருக்கிறது, நீ ஒரு தேவதை தான் என்று தன்னை அறியாமலே அவளிடம் மனதை மதன் பறிகொடுத்து விட்டான். அவள் எங்கே இருக்கிறாள், எந்த ஊர், அவளை எப்படி பார்ப்பது என்று மனதில் ஒரே குழப்பம். அப்படியே தூங்கிவிட்டான். மதன் தன் நண்பர்களுடன் பக்கத்து ஊருக்கு திருவிழாவுக்கு சென்று இருந்தான். அங்கே மகி தோழிகளிடம் ஐஸ் சாப்பிட்டு கொண்டு இருந்தாள். திடீரென மதனிடம் வந்து என்னை நினைவு இருக்கிறதா என்று கேட்டாள். மதனும் ஆமா என்று சொன்னான். தோழி ஒருத்தி அழைத்ததும் போய்விட்டாள்.
மதன் கண் விழித்து பார்க்கிறான். அங்கே யாரும் இல்லை. என்ன கனவு இது? அந்த பெண் ஏன் என் கனவில் மட்டும் அடிக்கடி வருகிறாள்? மதனுக்கு ஒன்றும் புரியவில்லை. மறுநாள் ஆபீஸ் போய்விடுகிறான். தன் நண்பர்களிடம் கனவை பற்றி சொல்லுகிறான். அவர்களும் அவனிடம் நீ அடிக்கடி அந்த பெண்ணை கனவில் காணுகிறாய் என்றால் உனக்கும் அந்த பொண்ணுக்கும் ஏதோ பூர்வ ஜென்மத்து உறவு இருக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம் என்று சொல்லி சிரித்தனர். மதன் மனதில் அந்த பெண் நினைவாகவே இருந்தது. மதனுக்கு திருமணத்திற்கு பெண் பார்த்து கொண்டு இருந்தார்கள். ஒரு பெண்ணை பார்த்து வீட்டில் உள்ளவர்கள் அனைவருக்கும் பிடித்து இருந்தது. மதன் நாளை மேனேஜர் பதவி ஏற்க வேண்டி இருந்ததால் மறுநாள் போகலாம் என்று முடிவு செய்தனர். மதன் வேலை பார்க்கும் கம்பெனி பெரிய கம்பெனி. நிறைய கிளை கம்பெனி உண்டு. மெயின் கம்பெனியில் பதவி ஏற்பு விழா நடந்தது. திடீரென ஒரு பெண்ணின் குரல் கேட்டது. மதனுக்கு ஒரே ஆச்சரியம். தான் கனவில் கண்ட பெண். ஒரு நொடியில் மனதை பறிகொடுத்தான். பதவியேற்பு விழா முடிந்தது. மதன் வீட்டுக்கு திரும்பினான். நடந்ததை வீட்டில் உள்ளவரிடம் கூறினான். அதற்கு மதன் அம்மா அதையெல்லாம் விட்டு தள்ளு. அந்த பெண் பெரிய கம்பெனியில் வேலை பார்க்கிறாள். உன்னை பிடிக்குமோ யாருக்கு தெரியும். அதனால் பேசாமல் போய் படுடா. நாளைக்கு பொண்ணு பார்க்க போனோம் என்று சொல்லிவிட்டு தூங்க போய்விட்டாள். மதனுக்கு அவள் நினைவாகவே இருந்தது. எப்போ தூங்கினான் என்று தெரியவில்லை. மறுநாள் எழுந்து குடும்பத்துடன் பெண் பார்க்க கிளம்பினர். என்ன ஆச்சரியம், மதன் கனவில் கண்ட அதே பெண் அங்கே நின்றிருந்தாள். மதன் தான் கனவில் கண்ட பெண் இவள்தான் என்று தனது குடும்பத்தில் உள்ளவர்களிடம் சொன்னான். அவர்களுக்கும் ஒரே சந்தோஷம். அவளுக்கும் மதனை பிடித்திருந்தது. இருவருக்கும் திருமணம் செய்ய வீட்டில் பேசி முடித்தனர். மதன் கனவில் கண்ட தேவதை நிஜமாகவே அவன் கண் முன்னே நின்றாள்.